ஆத்தா ஈஸ்வரி தாய், என்னை பெத்த ஆத்தா மாரியாத்தா, ஏழைக்கு இறங்கிட்டீங்க, கூப்பிட்டவர்களுக்கு வந்துட்டீங்க. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கையில் வந்து உட்காந்துருக்க மகளுக்கு என் ஆத்தா ஈஸ்வரி தாய் சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும். என் பிள்ளைக்கு வந்து இன்னைக்கு நிம்மதி இல்லை, மன நிறைவு இல்லை, ஆறு நாளை எதுனாலையும் தெரியாமல் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருப்பமா பரப்பமான அந்த மகன் நொந்து நூலா போய் வந்து உட்காந்துருக்கு. தாய் கூப்பிடு, தாய் வாய் விட்டு வாத்தான்னு கூப்பிடுங்க.
வா ஆத்தா.
ஆத்தா ஈஸ்வரி, என் பிள்ளையோட கண்ணீரை தொடக்க ஓடிவாங்க. என்னை பெத்த அம்மா கருவறங்கி காட்சியாக வரணும்.
எனக்கு வந்து சொல்லு ஆத்தா, நல்லா
யார் என்ன பண்ணிட்டு இருக்கா? ஆத்தா ஈஸ்வரி தாய், எந்த செய்வனையாலும் எடுத்தெறி. இன்னைக்கு என் பிள்ளைக்கு வந்து நிம்மதி இல்லாமல் உட்காந்துருக்கு. வாதாய், உனக்கு தெரியாத எதுவுமே இல்லை, வா. என் மகளுக்கு வந்து நல்ல வா கூடு. என் மக கண்ணீரோட இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கு. வா, கட்டா அவுத்தெரித்தா வச்சவங்க பெரிய ஆள், நீந்தே பெரிய ஆள்.
வா சொல்லுங்கத்தா.
ஆத்தா ஈஸ்வரி, ஏன் இந்த பிள்ளை துன்பமே வாழ்க்கையில வந்து உட்காந்துருக்கு தாய்? இந்த மகளுக்கு என் தாய் நல்லவா கொடுக்க வரணும். அவ தெரிஞ்சுட்டு வாத்தா, உனக்கு தெரியாத எதுவுமே இல்லை தாய். அந்த மக உள்ளத்துல என்ன நினைச்சு இந்த இடத்துல காணிக்க வச்சு உட்காந்துருக்கு. வா.
நல்ல வாக்கா சொல்லணும் இதோட.
ஆத்தா முடியல, தலையில உடையாத ஒண்ணுதே. சரியா? உண்மையாதாயி இன்னைக்கு மண்டை உடையாத ஒண்ணுதே,
ஆமா.
ஆமாம்.
உன்னால முடியல. கட்டினவே இப்படி பண்ணா பெத்தது சதி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குது.
ம். அப்படி.
படிக்க மாட்டேங்குது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. மண்டை கண இந்த வயசுல கேப்பாரு வச்சு கேட்டு சுத்தி திரியுது. உண்மையா?
ஆமாம்.
அப்படித்தேம்மா,
தேவையில்லாம இந்த வயசே போகுது வழி தவறி. உண்மையா?
அப்படித்தாம்மா போய்கிட்டு இருக்குதும்மா.
இந்த வயசுல போற வயசா, வழி தவறி போற வயசானு உனக்கு அப்படியே பொங்கி பொங்கி எழும்புற. உண்மையா?
ஆமா.
அப்ப என்ன இப்படி பண்ணுனேன்னா மயனும் சேர்த்து பண்றேனே. ஐயோ கடவுளே, யார் என்ன யார் என்ன நமக்கு செஞ்சாங்கன்னு தெரியலையே, இவ்வளவு வலி வேதனையாச்சே. இந்த வயசுல இப்படி திரிஞ்சா ஊர் உலகம் என்னைய பேசுதேன்னு கேட்டுட்ட.
அப்படின்னு அப்படித்தாங்க. ம்.
உண்மையா?
ஆமா
அப்படித்தான்.
இன்னைக்கு உன்னைய காய்ச்சி துப்பிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆத்தா.
ம்.
துப்பிட்டாங்க ஆத்தா.
என்னடி பிள்ளை வளர்த்தேன்னு கேட்டாங்க. உண்மையா?
கேட்டுட்டாங்க அத்தா.
என்னடி பிள்ளை வளர்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வயசுல என்ன வீடேறி வந்து உன்னைய சண்டை விட்டாங்களா?
கேட்டுட்டாங்க ஆத்தா.
வீடேறி கேட்டு இன்னைக்கு தெரு சிரிக்க வச்சுச்சு உன் பிள்ளை. சரியா?
சரி.
சிரிச்சிருச்சு.
அசிங்கமும் அவமானத்தோட இன்னைக்கு நாண்டுக்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்களா?
கேட்டுட்டாங்க ஆத்தா.
இன்னைக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த பொம்பளை பிள்ளை மட்டும் இல்லை இந்த உசுரே வேணான்ட்டு போயிருப்பேன்னு சொன்னேன். உண்மையா?
சொல்லியிருக்கியா ஆத்தா?
இந்த பொம்பளை பிள்ளைக்காக மட்டும் நான் வந்து உயிரை கையில உடிச்சிட்டு இந்த மகன் மட்டும் இல்லை என்னைக்கோ இந்த கேள்வியெல்லாம் கேட்காம நாண்டுக்கிட்டு தொங்கிருப்பேன் அதே இடத்துல. மான ரோசம் இருந்தா நீ ஒரு பொம்பளையா இருந்தா செஞ்சுக்கடின்னு சொல்லிட்டே உனாக சொன்னாங்களா?
சொல்லித்தான் ஆத்தா நான் அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில இருக்கிறேன்.
சொல்லிட்டு போனாங்களா? இன்னைக்கு நொந்து போய் என் பிள்ளைச்சே நான் எப்படி வாழ், இந்த மயனை திருத்தி கொடுக்க முடியுமா உன்னால முடியாதா?
ம்.
எனக்கு அசிங்கம் ஒன்று அது உசுரோடு இருக்கணும், இல்லை அதை திருத்தி கொடுன்னு சொல்லியிருக்க. சொன்னியா?
திட்டா அது
இன்னைக்கு அது உசுரோட இருக்கானு இல்லை, அது திருத்தி கொடு, இல்லை அது இந்த பூமிக்கே வேண்டாம்ட்டுட்டேன்.
ஆமா.
பெத்த வயிறு பத்தி தீ பிடிக்க வச்சிருச்சுன்னு சொல்லிட்டேன். சரியா? கட்டுனவன்ட்ட சொன்னா நீ என்னை தேனே எங்க கண்காணிச்சு என்னை தேனே நீ குத்தம் குறை சொன்ன, அதை என்னடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு கேட்குறேன்.
ம்.
ஆமா ஆத்தா.
அப்படித்தானே கேட்டேன்.
உண்ம ஆத்தா.
என்னையவே குறை சொல்லிக்கிட்டு இருந்துட்டு என்னடி பிள்ளை வளர்த்துட்டு உட்காந்துருந்தேன்னு இப்போ ஒன்னே அசிங்கப்படுத்துறியா அவன்? நம்ம நல்லவே மாதிரி இருந்துக்கிட்டு அவனுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி சொல்கிறேன் தாயி.
ஆமா ஆத்தா. ம். அவர பார்த்துத்தே ஆத்தா அந்த பிள்ளை இந்த பழக்கமே பண்ணி வந்துருச்சு.
அப்படித்தான் அப்படித்தான்.
பண்ணி வந்துருச்சு. இன்னைக்கு அதே அவன் ஒன்றும் தெரியாத மாதிரி நானான்னு கேட்குற அளவுக்கு அவன் இருக்கேன்.
ஆ, அப்படித்தான்.
ஆமா ஆத்தா. ஆமா ஆத்தா.
என்னாலயா என் பிள்ளை இப்படி போச்சுடி, நீ பார்த்த வேலை, நீ என்னை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவன் முன்னாடி நிப்பாட்டி இன்னைக்கு அது போயிருச்சுன்னு உன்னே பழி சொல்லியிருக்கேன்.
ஆமா, அப்படித்தான் ஆத்தா.
உண்மையா? இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல.
அப்படித்தான்.
அப்படியே மண்டையெல்லாம் உடையுது இந்த மகளுக்கு.
ம்.
அப்படியே நரக வாழ்க்கை அந்த இடத்துல இருந்து வாழ்ந்துட்டு யாரையும் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன். சரியா? குனிஞ்சுக்கிட்டு போறதாயி. சரியா?
அதே
ஆமா ஆத்தா.
எல்லாரும் கேட்டாங்க இந்த வயசுல இப்படி திரியணுமா அப்படின்னு கேட்குறப்ப அச்சப்பட்டு போய் இன்னைக்கு அவமானத்துல துடிச்சிட்ட அந்த மகன்.
உண்மைதான். ம்.
உண்மையா?
ஆமா ஆத்தா.
கையங்காலமாவே பிடிச்சா உண்மையா?
படாத கஷ்டம்லாம் பட்டுட்டே இருக்கேன். இந்த வயசுலயே பட்டுட்டேன்.
எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு வந்து கையங்காலோடையும் சொன்னாங்கன்னு சொல்றப்ப உன் மனசு அப்படியே ரணமா வலிச்சிருச்சு. உண்மையா தாயி?
ஆமா ஆத்தா.
அதெல்லாம் உண்மைதான், உண்மைதான்.
வேதனையில வெந்து நூலா போய் தாயி அந்த பையன் புத்தியை கொடுத்து நான் என்ன பாவம் செஞ்சு கட்டினவேனும் சரியில்லை, என் பிள்ளைகளாச்சும் சரியா இருக்கணும்னு நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இதுகளும் இப்படி பண்ண நான் எப்படி வாழ்வின்னு கேட்டிருக்க.
கொண்டாந்தமா. ம். இல்லை எனக்கு. ம்.
ஆமா ஆத்தா.
அப்படித்தான் அந்த பிள்ளைய நீ கொடுக்க கொடுக்கணும் கொடுக்கணும்.
இந்த பிள்ளையை திருத்தி கொடுக்க முடியும் உன்னால தாய், திருத்தி எனக்கிட்ட கொண்டா அப்படின்னு சொல்லியிருக்க. சரியா?
ம்.
நான் யார்ட்டையும் போய் சொல்லி அழுக மாட்டேன் தாய், தெய்வம் நீ இருக்கேன்னு நம்பிக்கையோட இந்த இடத்துல இந்த மகள்கிட்ட வந்து உட்காந்துருக்கேன், நீ திருத்தி கொடு, என்னை கேலி கேவலம் பேச வைக்காதேன்னு சொல்லியிருக்க.
ஆமா ஆத்தா.
சரியா?
ஆமா ஆத்தா.
ஓ,
என் பிள்ளைக்கு புத்திய கொடு, என் பிள்ளை வாழ்கிற வயசுல வந்து வழி தவறி போய் இன்னைக்கு நிற்கிறதே தாயி, எனக்கு திருத்தி கொடு, உன்னால முடியுமே, நான் மடிப்பிச்சையா கேட்கிறேன் என் பிள்ளையேன்னு வந்து உட்காந்துருக்க.
போய்கிட்டு இருக்குது. ஆமா ஆத்தா.
அன்னைக்கு அது தரிச்ச அன்னைக்கு நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொன்னேன். உண்மையா?
ஆமா ஆத்தா.
ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு கேள்விப்பட்டதுமே அந்த மனசு உள்ளம் பூர்த்து போய் உட்காந்துருந்த உண்மையா? இந்த காது குளுந்து போய் உட்காந்துருந்த உண்மையா?
உண்மைதான்.
இன்னைக்கு அந்த காது குளுந்த காதை அப்படியே அந்த காதுல அப்படியே காதுலையும் நெஞ்சிலையும் மனசுலையும் அப்படியே செம்மையை தூக்கி வச்சுட்டேனேன்னு சொல்லி அப்படியே அடிச்சுக்கிற உண்மையா தாயி?
உண்மைதான் ஆத்தா.
ம்
அப்ப நான் சந்தோஷப்பட்டு இப்ப
அத நீ
ம்
வந்து அந்த சந்தோஷமே இல்லாத அளவுக்கு போயிருச்சு.
அத
எவ்வளவுக்கு நான் சந்தோஷப்பட்டு ஆம்பளை பிள்ளைன்னு அப்படியே கண் முழிச்சு என் மயனை மாரோடையும் தோளோடையும் கொஞ்சம் எனக்கு ஆம்பளை பிள்ளை வந்ததுக்கு தலை நாளையிலேன்னு சொல்லி நான் பட்ட சந்தோஷத்தையெல்லாம் இன்னைக்கு ஒரு நொடியில ஒரு நிமிஷத்துல இறக்கி வச்சு மரண வலிக்கு ஆளாக்கிட்டேன். அவனாலேயே எனக்கு மரண வரத்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உண்மையா?
ஆமா ஆத்தா.
உண்மைதான். அந்த
எவ்வளவா நான் வந்து என் பிள்ளைனால நினைச்சேன், அந்த பிள்ளையே எனக்கு எமேனா மாறிடுச்சேங்கிறப்ப எனக்கு அப்படியே சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு வேலைக்கு போக முடியல, யார்ட்டையும்
ஆ,
நிம்மதியாக
முகம் கொடுத்து பேச முடியல.
முடியல ஆத்தா, என்னால முடியல.
அந்த பிள்ளைய நீங்க தான் அதுக்கு வழி பண்ணி கொண்டாந்து சேர்க்கணும் நல்லா.
யார்கிட்ட நீ முகம் கொடுத்து பேச முடியல தாயி. எதுக்க வர்றவ ஏதாச்சும் கேள்வி கேட்பாங்கன்னு அப்படியே திரும்பிக்கிட்டு ஓடி போயிடுவ.
கட்டுனவர்னாலதான் எனக்கு நிம்மதி இல்லை.
ம் ம்
அவர் இன்னைக்கு திருந்துவாரு, நாளைக்கு திருந்துவாரு, என் பேச்சு கேட்பாரு, அவர் நல்ல நிலைமைக்கு வருவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அவர் அப்படி இருக்காருன்னா பிள்ளையும் இப்படி இருக்கு. எந்த சந்தோஷமுமே இல்லை ஆத்தா.
யாரையும் பார்த்தா யாரையும் எதுக்கு எதுக்க பார்த்து பேசவே முடியாத அளவுக்கு உன்னை தலை குனிய வச்சிருச்சுங்க.
குனிய வச்சிருச்சுங்க அத்தா.
சரியா? தலை குனிஞ்சு நீ இந்த மகன் எதுக்க யாரும் வந்துட்டா உசுரே பகீர்ன்ற, ஐயோ நம்மளை வந்து ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோ, அதை என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு மனசு நொந்து முகத்தை திருப்பிட்டு போகிற நிலைமைக்கு உன் நிலைமை இருக்குது அங்கே. சரியா தாயி?
அப்படிதான் ஆத்தா இருக்கு.
அந்த ஊரில் இருக்கவே வந்து உனக்கு பிடிக்கல இப்போ. சரியா? ஏதோ ஒரு பேருக்காக இருக்க.
இருக்கவே எனக்கு பிடிக்கல. உண்மை ஆத்தா, பேருக்காக இல்லை, இந்த பொம்பளை பிள்ளை உசுறு என்னோட வந்து பிறந்துருச்சு.
ம் ம்
நம்மதே பொம்பளை பிள்ளையா பிறந்து தவிக்கிறோம். இந்த பிள்ளையை நம்ம வயிற்றுல கொண்டாந்து பிறந்து இந்த பொம்பளை பிள்ளையும் இந்த பாவத்தை செஞ்சு
அதுக்காகத்தேனே தாயி உன் உயிரும் உடம்பு இப்போ ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். சரியா?
அதுக்காகவே ஆத்தா
அதனாலதான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டேன். இல்லாட்டி இந்த அசிங்கத்துக்கு அவமானத்துக்கு அப்போவே ஒரு என் கையில போட்டு நான் நாண்டுக்கிட்டு நின்றுப்பின்னு சொல்லி அழுதியா தாயிட்ட?
அழுதுட்டே ஆத்தா.
ம் உன் தாயிட்ட சொல்லி அழுதியா? எனக்கு இவ்வளோ அசிங்கம் தேவையா? கட்டுனவன் போறேன்னு நான் மனசை ஒரு பக்கம் கல்லாக்கிக்கிட்டு இப்போ இருந்தா ஏதோ பிள்ளைகளுக்காக வாழுவோம்னு நினச்சா, ஆனால் இதுவும் என்னை அசிங்கப்படுத்திருச்சேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன், யார்கிட்ட சொல்லி அழுகுறேன்னு தெரியல, நான் இருக்கவா செத்துறவான்னு கேட்டியா தாயி?
ஆமா ஆத்தா, எனக்கு
ம் இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை தாயி, இந்த தாய் அந்த மயனை திருத்தி கொடுக்குற. இப்போ நீ கேட்டு வந்த வரத்தை கேளு தாயி.
ஆமாம், அந்த அப்பனையும் பிள்ளையும் நல்ல புத்திமதியை கொடுத்து நல்லா கொண்டாந்து நீ சேர்க்கணும் ஆத்தா ஈஸ்வரி.
எனக்கு என் பிள்ளைய திருத்தி திருத்தி கொண்டாந்து சேர்க்கணும் ஆத்தா.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் திருத்தி உனக்கு பிச்சையா கொடுக்குற இப்படி தாயி.
யார் சொல்லி கேட்க கூடாது.
ஆத்தா நடந்ததை பூரா சொல்லிட்டாங்களா?
ம் சரி, நல்லா சரி.
உங்க உள்ளத்துல உள்ளதை பூரா சொல்லிட்டாங்களா? இது பூரா நடந்தது உண்மைதானா?
ஆமா.
சரி, கவலைப்படாதீங்க, அம்மா சரி பண்ணி கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க.